என்று தெரிந்து கொள்ளுங்க. இயேசுவே தெய்வம் என்று அறிந்து கொள்ளுங்க.
தட்டா எருமாடு என்ன சொன்னாரு அவரு?
அவர் ரத்தமே மருந்து என்று தெரிந்து கொள்ளுங்க. பாவம் போக்கும் மாமருந்து இயேசு ரத்தங்க. பாவம் போக்கும் மாமருந்து இயேசு ரத்தங்க.
தெரியாத கை தட்டும் போது தெரியாது சொல்றாரு என்ன தட்டுங்க பாட்டு பாடுங்க.
இதனை மறப்பவர்கள் வாழ்க்கையிலே ஐயோ பாவங்க. இயேசுவே தெய்வம் என்று அறிந்து கொள்ளுங்க. அவர் ரத்தமே மருந்து என்று தெரிந்து கொள்ளுங்க. ஒரே வானம் ஒரே பூமி எல்லாம் தெரியுங்க. ஒரே சந்திரன் ஒரே சூரியன் நல்லா தெரியுங்க. ஆகையினால் தெய்வம் ஒன்று அறிந்து கொள்ளுங்க. ஆகையினால் தெய்வம் ஒன்று அறிந்து கொள்ளுங்க.
அறிந்து கொள்ளுங்க.
அந்த தெய்வம் இயேசு கிறிஸ்து என்று மனம் திரும்புங்க. தெய்வம் இயேசு கிறிஸ்து ஒருதான் இன்னைக்கு தேவனாய் இருக்கிறார்.
தெய்வம்.
அவர் வரப்போகிறார். வருகைக்கு உண்டான எல்லா விதமான காரியங்களும் நடந்துட்டு இருக்கு.
ஆமென்.
அதனால அவர் வருகைக்கு முன்பா பிசாசுனுடைய பிடியா, பில்லி சுனி கட்டா எதுவா இருந்தாலும் உடைக்கலாம். ஜெபத்துல எதுவா இருந்தாலும் நான் யாரானாலும் எடுத்து என்ன பண்ண எழுதி வச்சு ஜெபத்துல 4 மணிக்கு கொண்டு வந்து விடுறேன். அது இன்னொரு நாளைக்கு உங்களோட பேர் மொத்தம் நான் எழுதிக்கிறேன். புரியுதா? எழுதி வியாதிலாம் ஆசை தானம்மா ஐயா, வியாதி இருக்குதா இல்லையா? சில நேரத்தில் எங்கள் வீடுகாரங்க பண்ற குடத்தில் தாங்க முடியலையா? இது கூட ஜெபத்துல பண்ணலாம்.
ஆமென்.
ஏன்னா தேவனால கூடாத காரியம். சிங்கத்தின் வாயை தேவன் கட்டி போட்டாரு.
ஒன்றுமே இல்லை.
தானியேலை விலங்கு வந்தது, சிங்கத்தின் வாயை கட்டி போட்டாரு. அப்போ உங்க புருஷன் வாயை கட்டி போட மாட்டாரா? ஜெபம் தான் வேணும்.
ஆமென்.
அதில் கரெக்டானாலும் நான் எப்போனாலும் வந்து கேட்கலாம். ஆவிக்கு தகப்பனார் அருமையான ஐயா தேவ சகாயம். அவருக்கு தேவனும் கூட இருக்க, சகாயமும் கூட இருக்கு.
ஆமென்.
அவர் ஒரு 5 நிமிஷம் ஆண்டு குறித்து பேசி ஒரு ஜெபம்.
ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் எல்லாத்தையும் போட்டுக்க வேணான்னு சொல்ல, யாரும் கைட்டு சொல்ல, எதையும் கைட்டெல்லாம் தப்பு. கைட்டு சொல்கிறவங்க கிட்ட ஜெபம் பண்ணாதீங்க. இருதயத்தை நீங்கள் தரணும், அவ்வளோதான்.
ஆமென்.
வேற பெரிய பிரசங்கள்லாம் கிடையாது. இருதயத்தை அவருக்கு கொடுக்கணும். இதை கைட்டு அதை கைட்டு இதை எடுத்துரு பொட்டி எடுத்துரு எல்லாம் சொல்லிட்டு பண்ணுறாங்க. அநேக கிறிஸ்துவ இருக்கிறாங்க. அப்படி இல்லை, நம்ம உள்ளத்தில் அவரை நீங்கள் என்ன பண்ணணும், இயேசுவே நீங்கள் வாங்க. என் வாழ்க்கையில் கூட அப்படி தான். நான் ஒரு காலத்தில் பொல்லாதனா இருந்தேன். பார்த்தா அப்படி இருக்கிறேன்னு நினைச்சீங்க. இன்னும் நல்ல மனுஷன் பாரு, அவ்வளோ குறும்பு. எல்லாம் ஆண்டவர் தான் ரட்சித்தார், ஆண்டவர் தான் ரட்சித்தார். எனக்கு 2 அக்காவுக்கு வீட்டுக்காரர் இறந்துட்டார், ட்ரெயினில் மாட்டிக்கினார். 2-3 பிள்ளைங்க என் காலில் பெற்றுட்டாங்க. எப்படி எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அவங்க எல்லாத்தையும் ஆண்டவர் மாற்றி அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ண பிறகு தான் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் ஒரு சபை வச்சுக்கிறேன் புழலில், சும்மா உங்களை ஏமாற்றிட்டு போகிறதுக்கு இல்லை. ஐயா வந்து இப்போ இல்லை, ரொம்ப நாள் பழகம் ஏசுதாஸ். இவரை கூட என்ன பண்ணுறாங்க தாம்மா, ஊரில் ஜனங்கள்லாம் சேர்ந்து கட்டி போட்டு எவ்வளவோ பிரச்சனை சபை நடத்துறதுனால. சபை என்ன குடிக்கிறதுக்காக சொல்கிறாங்க? இல்லை. அதனால் உங்கள் வீட்டுக்காரர் கூட குடிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவரை ஒன்றும் அவருக்காக நீ ஜெபம் பண்ணுங்க, அவரை திட்டாதீங்க. நீங்கள் திட்டுறதுனால அதெல்லாம் வேஸ்ட், புரியுதுங்களா? நான் அவ்வளோதான் சொல்ல முடியும். நீங்கள் இருக்கிற மாதிரியே இருங்க. ஐயா போங்க, உங்களுக்கு என்ன தெரியும், என் நகையெல்லாம் வச்சுறாரு, வச்சுட்டு குடிக்கிறாரு. அவருக்காக ஜெபம் பண்ணுங்க, அவருக்காக ஜெபம். ஆண்டவர் மாற்றுவார், மாற்றாதது ஒன்றுமே இல்லை. சொல்லுவாங்க சில பேர், அதெல்லாம் முடியாது, இவன் தான் மந்திரம் வைக்கணும், சூனியம் வைக்கணும், கட்டி வைக்கணும், இதுக்கு இதெல்லாம் படைக்கணும், இதெல்லாம் வேணும். அது எதுவுமே வேண்டாமா. இயேசுநாதரை மாற்ற நீங்கள் ஏற்றுக்கணும், உள்ளத்தில் அவரை ஏற்றுக்கினா போதும். நீங்கள் பாட்டு உங்கள் என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் நீங்கள் இருங்க. நகையை போட்டுக்கோ, பொட்டு வச்சுக்கோ, எல்லாம் என்னென்ன பண்ணுமோ பண்ணுங்க. இயேசு உள்ளே வர வச்சிருங்க. இயேசு வர வீட்டில் சந்தோஷம் எப்போதும். பிரச்சனை அடிக்கடிக்கு பிரச்சனை நடக்கும் வீட்டில். புருஷனுக்கு புருஷன் போனால் எப்போ பார்த்தாலும், ஏய் நீனா அவனை பார்த்துங்கிற இவனை பார்த்துங்கிற, எல்லாம் அவருக்காக நீ கைத்து கொடுத்துருப்பீங்க. அவரு சொல்லுவார், நீ அவனை பார்த்துங்கிற இவனை பார்த்துங்கிறேன்னு. இதை புருஷன் தானே சொல்கிற சொல்லின்னு போட்டு விட்டுருங்க. அவருக்காக என்ன பண்ணுங்க, வேண்டு ஜபம் பண்ணுங்க. ஜபந்தான் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. இன்னும் விக்கிரங்கள் பெருகி போச்சு, எங்கே பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் தேசத்தில் சமாதானம் கிடையாது. அநியாயம், அக்கிரங்கள், விலைவாசிகள். இப்போ பாருங்க, ஜாதி கலவரங்கள் வரப்போகுது இன்னும் கொஞ்சம் காலத்தில். இதெல்லாம் வருவதுக்கு முன்னாலே இயேசுநாதனை நீங்கள் ஏற்றுக்கினா போதும். உள்ளத்தில் ஏற்றுக்க, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் இருக்கிற மாதிரியே இருங்க. நகை அப்படியே இருக்குதா அப்படியே இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், இருக்கிற மாதிரியவே இருங்க.
இருங்க.
இயேசுநாதர் அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். எனக்கு நீண்ட நாள் அது என்னவோ இந்த ஊருக்கு நான் இங்கே இடையில ஒருத்தர் ஒரு ஊழியக்காரர் டிடி சாம்சன் ஒருத்தர் இருந்தார். அவர் இறந்துட்டார். அவரு டிரைவராக இருந்தவர். இன்னைக்கு 6 ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்பான்சர் அனுப்புகிறாங்க. ஆண்டவர் தான் இறக்க செய்கிறாரு போல். ஆண்டவர் செய்கிற ஊழியத்துக்கு வந்தார். ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா ஏசு கேட்குறேன்னா என் வரல ரொம்ப நாள் நானும் பார்த்தேன். அதனால் அவங்க குடும்பத்துக்காக ஜெபிங்க. அத்திப்பட்டில் எவ்வளோ போராட்டங்கள் இருந்தது, எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது, எல்லாவற்றையும் ராஜாவாக வச்சிருக்காரு. இன்றைக்கி உங்களை மாதிரி ஆளெல்லாம் பார்க்கறதுக்கு படிக்கிறதுக்கு எவ்வளோ வச்சிருக்காங்க தெரியுமா? ரூபா கொடுத்தா கூட பார்க்க முடியாது. அதனால் நேரத்தை நாங்கள் செலவு பண்ணல. வந்திருக்கிற ஒரு ராபர்ட் ஐயா வந்திருக்கிறாரு. இவரும் பயங்கரமான ஊழியம். ஏழு கத்தி நடராஜின்னு தெரியும், மேல்ரப்பட்டில் மூலக்கடை பக்கத்தில். அவருடைய ஊழியத்தை இவங்க அண்ணன் தம்பி எல்லாம் ஊழியம் செய்தவங்க தான். செய்யாத ஊழியம் கிடையாது. அவருக்கு ஒரு படிப்பும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. பாருங்கள், மிஷினரிங்க வருவாங்க, இவங்க தான் அதெல்லாம் பரிமாறிக்கொள்வோம். ஆண்டவர் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். அந்த நேரத்தை நான் எடுக்கலை. அதனால் ஐயா இப்போது வந்து சில வார்த்தைகள் தேவனுடைய செய்தி நான் உடனே சொன்னார் எனக்கு, திருப்பப்பா காரை, அது என்னப்பா ஊழியம் தானேப்பா முக்கியம், வீடு முக்கியம் இல்லை, வீடு அவசியம்தான், மனைவி அவசியம், பிள்ளைகள் அவசியம், எல்லாம் அவசியம்தான். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடணும்.
அவருடைய நீதியும்
நீங்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் நான் அழகாக சொல்கிறேன், என் கூட பிறந்தவங்க தாயாக இருக்கட்டும், சகோதரியாக இருக்கட்டும், சகோதரனாக இருக்கட்டும், ஆண்டவர் நேற்று இன்று என்றும் மாறாதவர், இன்றைக்கும் ஜீவித்து கொண்டிருக்கிறார். அற்புதமாய் ஒரு காலத்தில் அரிசி கிடைக்காது சாப்பிடுறது, இன்றைக்கி 7 ஸ்டார் அரிசி, நல்ல சோறு, நல்ல ஆண்டவர் தான் கொடுக்குறார். அதனால் அதுக்கு உங்களுக்கும் கொடுப்பார்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துங்கள், வணக்கத்தையும் ஸ்தோத்திரத்தையும் தெரிவிக்கிறேன்.
ஹலோ, சாப்பிட்டோமா? ஒரு கிராமத்தில் ஊழியர் நடக்குது, இங்கே இருக்குது.
ஐயா காரில் உட்காந்தோடனே ஃபோன் பண்ணார்,
நானும் ராபர்ட் நிறைய பிரசங்கம் பண்ணுவேன். நான் வரேன்.
ஒரு சின்ன ஊழியம் போகலாம் என்கிட்ட. நான் 24 மணி நேரம் ஊழியக்காரர்,
காலையிலே போயிட்டு வந்துட்டு என்ன சொன்னார்?
47 வருஷம் ஆகுது. எனக்கு ஒரே ஆசை, டக்குன்னு இந்த மாதிரி கூடினாங்களாம் அங்கே போய் பேசணும்னு தான் ஆசை. அந்த ஊழியத்தை பிறர்கிட்ட சொல்கிறேன், பாருங்கள் எவ்வளோ குயிக்காக ஊழியம் இல்லை ஊழியம் இல்லைன்றாங்க.
ஆ சரி, ஆ சரி.
அவ்வளோ சீக்கிரத்தில் ஜனத்தை ஆயத்தம் பண்ணி ஐயா வாயா ஒரு ஜெபம் பண்ணலாம் பேசலாம்.
கிராமத்தில் விவசாய மக்கள்லாம் உட்காந்துக்கிறாங்க.
இந்த ஊழியம் கிராமத்தில் நாங்கள்லாம் அந்த ஊழியங்களை கிராமம் கிராமமாக ஜீவானந்தம் காலத்துலேருந்து நடந்து போயின்னுக்கிறோம்.
ஆ ஆ சரி.
இப்போ உங்களை பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சரி, ஒரு 4 பேர் உக்காந்து நிற்பாங்க, ஒரு ஜெபம் பண்ணிட்டு போகலாம், அதான் ஏன் எண்ணமாக இருந்தது.
100 பேருக்கு மேல இருக்கிறாங்க.
அவர் காரை ஓட்டின வேகம் பார்த்தா கொலை நடுங்கிச்சு. அப்படி இப்படி அப்படி இப்படி அப்படி பண்ணி அந்த ரூட்டில் வர்றாரு. எனக்கு என்ன ஊழியம் பெருசாக இருக்க போது இவர் ஓடுறாரு என்ன அப்படின்னு யோசித்தேன். உங்களெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. உங்களை என் சகோதரி, என் தாய், என் தங்கச்சி பாருங்க, இப்படிப்பட்டவங்களுக்கு தான் 100 நாள் வேலை செய்து உழைச்சி அந்த சம்பாத்தியத்தை எடுத்துன்னு போய் நீங்கள் குடும்பத்துக்கு பயன்படுத்தணுன்னா, தேவசையா ஐயா சொன்ன மாதிரி குடிகார புருஷன் ஒருத்தன் இருப்பான், அவன் குடி அடிச்சு பிடிச்சிட்டு போய் குடிச்சிடுவான். அந்த மாதிரி என் வாழ்க்கையில் ஆரம்பத்தில் குடி தான், குடி ரவுடிசம் இப்படி தான் இருந்தேன். எங்கள் அம்மா எனக்காக ஜெபம் பண்ணாங்க. ஐயோ இந்த ராபர்ட் குடிக்கிறானே, 6 மாதம் ஜெயிலு, 6 மாதம் வீடு, இதான் வாழ்க்கை. ஆனால் 1968ஆம் வருஷத்தில் இயேசு கிறிஸ்து என்னை வந்து சந்தித்தார்.
யார் சந்திக்க வச்சதுன்னா எங்கள் அம்மா சகோதரிகள். இப்படிப்பட்ட சகோதரிகள் ஐக்கியத்தை நடத்துவாங்க, கூட்டத்தை நடத்துவாங்க. அந்த சகோதரிகள்லாம் சேர்ந்து எனக்காக ஜெபம் பண்ணுவாங்க. இப்போ கூட நீங்கள்லாம் மகன் கெட்டு போயிட்டு இருந்தாலும் புருஷன் கெட்டு போயிட்டு இருந்தாலும் உங்கள் இருதயத்தில் இயேசுவை நினச்சி, அப்பா நீ சந்திப்ப. இயேசுன்னு உங்களுக்கு சொல்ல வரல. ஏன்னா இயேசு வெளிநாட்டு தெய்வம், அமெரிக்கா தெய்வம், பால் பவுடருக்கு துணிக்கு அப்படி இல்லை இல்லை இல்லை. உன்னையும் என்னையும் படைச்சு சிருஷ்டித்தவர் அவர் தான். கடவுளுக்கு பெயர் ஒன்று வைக்கணும்னா எல்லாரும் ஒவ்வொரு பெயர் வச்சுக்கணும். ஆனால் கிறிஸ்தவங்க கூப்பிடுறது இயேசு. அப்போ இயேசுன்னா பிசாசு ஓடிடும். இயேசு என்ற நாமத்தில் நீ கேட்டீங்கன்னா எல்லாம் கிடைக்கும். எல்லாம் கிடைக்கும். இயேசுன்னு சொல்லு. இயேசு அப்படின்னு சொன்ன உடனே உன் வியாதி. இதுதான் மூணு காரியத்துக்காக கூப்பிடுறேன். இப்போ ஐயா ஒரு வார்த்தை சொன்னார், இயேசுவே தெய்வம். அந்த பாட்டு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
யாரும் இப்பதானே பாடுறோம்.
இல்லை, இப்போ 5 நிமிஷம் பாடணுமே அது பாட்டு என்ன சொன்னார் சொல்லுங்க. இயேசுவே
இயேசுவே தெய்வம் என்று அறிந்து கொள்ளுங்க, அவர் ரத்தமே மாமருந்து என்று தெரிந்து கொள்ளுங்க.
இப்போ பாருங்க, ஒரு நல்ல ஒரு அம்மா கடவுள் மேல நம்பிக்கை, இயேசு கிறிஸ்துவின் மேல நம்பிக்கை, ஜெபத்துக்கு போவாங்க, அப்பப்போ வேண்டுதல் பண்ணுவாங்க. யாருக்கு பண்ணுவாங்க? தான் புருஷன் குடியிலேருந்து மாற்றப்படணும்னு பண்ணுவாங்க. நல்லா கவனிச்சுன்னு வாங்க. இந்த குடிகார புருஷனுக்கு மாற்றத்துக்கு யார் பேரை கூப்பிடுவேன், யார் சொல்லுவாங்க, அந்த பேர் எனக்கு வரலையே அப்படின்னு நீ சொல்லி நிற்ப. அந்த அம்மா எப்பவுமே வேண்டுதல் செய்யுமா. ஒரு நாள் இவன் புருஷன் குடிச்சிட்டு வந்தவொடனே முட்டை செய், கறி செய், எல்லாத்தையும் துணுப்பிட்டு ஓதிப்பாங்க அந்த அம்மாவை. ஆனால் அந்த அம்மா இந்த குடிகார புருஷன் மாற்றப்படணும் அப்படின்னு அழுது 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 கண்ணீரோட ஜெபம். ஒரு நாள் இந்த அம்மா உபவாச கூட்டம்னு ஒன்று இருக்குது கிறிஸ்டியனுக்கு, ஃபாஸ்டிங் ப்ரேயர், உபவாசமாக இருப்பாங்க. உபன்னா துணை, வாசம்னா கடவுள். உன் கூட வந்து வாசம் பண்ணுறாரு பாரு, அதான் அவரு தான் துணையாக இருக்குது. அந்த உபவாச ஜெபம் பட்டினியாகிறோமே, நீங்கள் சொல்லுங்க, ஐயோ நாங்கள் பட்டினியாகிறோம், நாங்கெல்லாம் உபவாசம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவோம். பொழுது அதுக்கு என்ன சொல்லுவீங்க? உபவாசத்துக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?